வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் மேஷம் ராசிக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மேன்மையான தகுதிகளை பிறவியிலேயே பெற்றவர்கள். இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வளர்ச்சியை தருமா என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்குரிய எண் ஒன்பது. அந்த ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் தான் இந்த ஆண்டே பிறக்கிறது. ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க உங்களுக்கு இந்த வருடம் காத்திருக்கிறது. உங்களுக்கு சாதகமாக ஆண்டு முழுவதும் கிரகங்களின் பெயர்ச்சியும் இருக்கிறது. புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் இருப்பதால் அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். எதிர்பாராத விதத்தில் பல காரியங்கள் உங்களுக்கு நடந்துவிடும். இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் புதிய புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியையும் கண்டிப்பாக கொடுப்பார். கடந்த ஆண்டு நடைபெற்ற கசப்பான அனுபவங்கள் உங்கள் எண்ணத்தை விட்டு மாறிவிடும். பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் ராகுவும் ஆறாம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பயணங்களால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பணம் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். லாப சனியால் மிகப்பெரிய லாபம் உண்டு இந்த காலகட்டத்தில். அவரோடு சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை என்பது அதிகமாக அதிகரிக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் என்பது உங்களுக்கு பலிக்கப் போகிறது. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பதால் பெற்றோரால் உங்களுக்கு ஆதரவு, பெற்றோர்களின் சொத்து உங்களுக்கு கிடைப்பது இதெல்லாம் நடக்கும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் பல பொறுப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வரக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். நல்ல பொறுப்புகள், பேர், புகழ் இதெல்லாம் அதிகமாக இந்த ஆண்டு முழுவதுமே கிடைக்கும். ஒரு சில மாதங்களில் சில தொய்வுகள் காணப்பட்டாலும் கூட உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாறுதல்கள் ஏற்படும். யோக பலம் பெற்ற நாளில் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் தானாக நடப்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நேரம், ஒரு ஆண்டு என்று சொல்லலாம். வருட தொடக்கத்திலேயே ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடக்கப் போகிறது. அதாவது ஏப்ரல் மாதத்தில், ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். இந்த இரண்டு கிரகங்கள் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்களாக இருப்பதால் கிரக பெயர்ச்சி என்பது வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் முன்னோக்கி செல்ல உங்களுக்கு உதவும். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் ராகுவால் பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகிவிடும். இதுவரை எதிலெல்லாம் தொய்வுகள் இருந்ததோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு பெரிய நல்ல விஷயத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும், லாபம் கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பட போகிறது.
புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த சென்று வருவீர்கள். ஆலய திருப்பணிகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் திருப்தியாக கொடுத்து மகிழ்வீர்கள். திருமண வயதுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் தந்தை வழியில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அவரால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம் பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் மிருகசிரீஷம் மூணாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அப்பொழுது அவருடைய பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மூன்று இடங்களில் பதியும். அவரது பார்வையால் ஏழாம் இடத்தில் உங்களுக்கு மிக நல்லது நடக்கப் போகிறது. திருமண வயதில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துவிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். வீடு வாகனம் வாங்க நல்ல உங்களுக்கு உதவிகள் எல்லாம் கிடைக்கும். குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வாகனம் பல உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு நேரம். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் தந்தையினாலும் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. ஆக இந்த ஆண்டு முழுவதும் சனியின் சஞ்சாரம் கும்பராசியிலேயே இருப்பதால் அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசியை அவர் பார்ப்பார். அதேபோல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், எட்டாம் இடம் இந்த இரண்டு இடங்களையும் அவர் பார்ப்பார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியால் பெரும் தொகை உங்கள் கைகளில் புரளக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கலாம். சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த வருட தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஆண்டு பிறந்து ஏழு மாதங்கள் முடிவடைந்த நிலையில் கடகராசியில் சஞ்சரிப்பார். அங்கு அவர் உச்சம் பெற்று பலம் பெறப்போகிறார். கடககுருவின் சஞ்சாரத்தால் எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடங்கள் புனிதமடையும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் சற்று நீங்கள் கவனமாக இருந்தீர்கள் என்றால் இதுவரை இருந்த வியாதிகள் உங்களை விட்டு ஓடிவிடும். எந்த விரயமாக இருந்தாலும் அது சுப விரயமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு கிடைத்துவிடும். தொழில் வியாபாரம் வெற்றி நடை போடும். ஏட்டிக்கு போட்டியாக ஏதாவது பேசிக்கொண்டிருந்த நண்பர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக, உங்களுக்கு ஃபேவராக அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்து படிப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும்.
வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் மாறக்கூடிய ஒரு நேரம். மாற்றங்களால் ஏற்றம் என்பது இருக்குமா என்றால் கண்டிப்பாக உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நல்லது நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் பணிச்சுமை என்பது அதிகரித்தாலும் கூட பதவி உயர்வு உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு ஆண்டு. எதை நினைக்கிறீர்களோ அது எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் குருவின் வக்கரகாலம் கூட உங்களுக்கு ஃபேவராகத்தான் இருக்கும். ஆனால் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பொருளாதார ஏற்றம், இது எல்லாமே ஏற்றத்தில் தான் இருக்கும். எந்த நேரத்தில் எதை நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். அதே நேரத்தில் திருமணத்தில் தடைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் தடைகள் விலகி திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். பொதுவாக ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் உங்களுக்கு மிகவும் உற்சாகத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாக இருப்பதால் குரு வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்கள். உங்களுக்கு குரு பல ஏற்றங்களை கண்டிப்பாக தருவார். சனி பகவானும் அவருடைய பங்குக்கு உங்களுக்கு என்ன தர வேண்டுமோ அதை தருவார். இல்லத்தில் எப்பொழுதும் நீங்கள் விநாயகர் படத்தை வைத்து வழிபட்டு கொண்டே இருங்கள். பல ஏற்றமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, பெற்றோர்களால் உதவி, நண்பர்களின் அரவணைப்பு, உங்களுடைய பொது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பேர் புகழ் எல்லாம் அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது ஒன்பதாம் எண்ணில் வரக்கூடியதால் உங்களுக்கு ஏற்றங்கள் நிறைய காத்திருக்கிறது. நவக்கிரகங்களை வழிபட மறந்து விடாதீர்கள். ஒன்பது நவக்கிரகங்களையும் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஏதாவது ஆலயங்களுக்கு சென்றால் ஒன்பது முறை வலம் வர பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை தரும். அதே நேரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மனதில் ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தந்துவிட்டு கண்டிப்பாக போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்க தயாராக இருங்கள். அதே நேரத்தில் GEE CREATION TAMIL சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டு ராசிகளின் பதிவுகள் அடுத்தடுத்து பதியப்பட உள்ளன. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது உலகத்தின் எங்கிருந்தாலும் உங்களுக்கு எங்களுடைய வீடியோக்கள் வந்து சேரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிவிட்டு செல்லுங்கள். மிக சிறந்த கமெண்ட்ஸ்களுக்கு பல பரிசுகளும் காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். உங்களுடைய கமெண்ட்ஸ் சிறந்த கமெண்ட்ஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு பரிசு அளிக்கப்படும் என்பதை உங்களுடைய அந்த கமெண்ட்ஸின் கீழேயே பதிவிடுவோம். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய முகவரியை எங்களுக்கு அனுப்பினால் போதும். நன்றி, வணக்கம்.